Hello guys, welcome back to my channel. உலகத்திலே ரெண்டு முக்கியமான தலைவர்களான அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சு அப்போ மீட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க மீட் பண்ணி எதை பற்றி பேச போகிறாங்க, அவங்க மீட் பண்ணுறனால இந்தியா மேலே அமெரிக்கா போட்ட சாங்ஷன்ஸை திரும்ப திரும்ப பெற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே, நம்ம இப்போ டாபிக்குள்ளே போகலாம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக போர் நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த போரை வந்து எப்படியாச்சும் ட்ரம்ப் வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பல வழியில் வந்து அவர் முயற்சி பண்ணாருங்க. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அப்படிங்கிற போது தான் அவர் வந்து இந்தியா மேலே ஐம்பது பர்சன்ட் வரியை வந்து போட்டாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இந்த போரை நிறுத்த சொல்லி கேட்டதாக ஒரு சில தகவல் வந்துச்சுங்க. இப்போ வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை வந்து மீட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாருங்க. ஸோ அவங்க வந்து என்றைக்கு மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சு அப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அப்புறம் புட்டின், அப்புறம் ஜெலன்ஸ்கி மேபி மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து எங்கே மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாஸ்காங்கிற இடத்துல வந்து மீட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ரஷ்ய அதிபர் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபந்தனைகளை வைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனில் ரஷ்யா பிடிச்ச இடத்த வந்து உக்ரைன் வந்து விட்டுட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நிபந்தனையாக வைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உக்ரைன் வந்து நேட்டோ கூட சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே போட்ட சாங்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெற்றணும். அவங்க வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்கும் சேர்த்து தான் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, பட் அவங்க அதையும் சொல்கிறாங்க. ஓகேவா? நாலாவதாக பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட பிணை கைதிகளை உக்ரைன் வந்து உடனே ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு நிபந்தனைகளை வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உக்ரைன் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீ பிடிச்ச இடத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, அது வந்து எங்கள் இடம், அது மட்டும் இல்லாமல் நீ ஆல்ரெடி எங்கள் இடத்த பிடிச்சிருக்கல, அதையும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி உக்ரைன் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீ வந்து எங்கள் ஊருக்குள்ள வந்து நிறையா டேமேஜ் பண்ணியிருக்க, எங்களுடைய பில்டிங்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையுமே வந்து உடைச்சிருக்க, அழிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து நீ எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உக்ரைன் கேட்குறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து நேட்டோ கூட சேருவேன். நாலாவதாக பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து எங்களோட பிணை கைதியை நீ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில நிபந்தனைகள் வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ உங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நிபந்தனைகளை வைக்கிறாங்க. பட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுத்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, உக்ரைன் வந்து உக்ரைன் வந்து நேட்டோ கூட இணைய போகுது அப்படிங்கிற காரணத்துக்காக தான். ஸோ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, உக்ரைன் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக நேட்டோ கூட சேருவோம் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய கருத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முரண்படுதுங்க. அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த போரை எப்படியாச்சும் நிறுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உக்ரைனை வந்து நேட்டோ கூட சேர வேணாம்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் பேசிக்கிறாங்க. அது இல்லாமல் ரஷ்யா மேலே போட்ட சாங்ஷனை வந்து மேபி கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் அவங்க குறைக்க வாய்ப்பு இருக்குங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீ ஃபஸ்ட்டு என் வழிக்கு வா, அதுக்கப்புறம் வேணால் நான் உன்னோட சாங்ஷனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறேன் அப்படி வேணால் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வெளியே பேசிக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இருக்க போர் வந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கூட மீட்டிங் முடிஞ்ச டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து சீஸ் ஃபயரை அக்ரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்கிறாருங்க. ட்ரம்ப் வந்து எப்படியாவது இந்த போரை நிறுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுவாருங்க. ஸோ ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குள்ளே போர் முடிஞ்சு போச்சு அப்படின்னா இந்தியா மேலே போட்ட சாங்ஷன்ஸை வந்து திரும்ப பெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும். சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேபி வந்து இவங்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் மீட் பண்ணதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? பார்க்கலாம், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்க்கலாம். பாய்.